அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஊர் ரெசிபி சேனல் செய்ய டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம சுவையான பேக்கரி ஸ்டைலில் வந்துட்டு Veg Puffs செய்ய போகிறோங்க. இந்த Puffs பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து பேக்கரியில் செஞ்சுருக்கிற மாதிரியே வீட்டில் செய்ய முடியுங்க. நம்ம வீட்டில் செஞ்சு யாராவது கொடுத்துருந்தா கூட வந்துட்டு நீங்கள் பேக்கரியில் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறீன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு அதே மாதிரி அவ்வளோ சாஃப்ட்னஸாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அந்த Veg Puffs நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் முறை பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அந்த வெஜ் பப்ஸுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம Puffs செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் மெஷர்மெண்ட் கப்பில் வந்துட்டு இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப்பு நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்குதோ அந்த கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் மைதா எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. பேக்கிங் பவுடர் வந்து கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணிங்க, உப்பு, பட்டர் வந்து நமக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து பட்டர் வந்து தேவைப்படுங்க. நம்ம வந்து இப்போ இந்த இன்க்ரீடியன்ட் வச்சுட்டு சிம்பிளாக வந்து வீட்டில் வந்துட்டு எப்படி வந்து சுவையான Veg Puffs செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பப்ஸுக்கு வந்துட்டு மாவை பிசைய ஆரம்பிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒன்றரை கப்பு மைதாவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பேக்கிங் பவுடர் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. பேக்கிங் பவுடர் கம்பல்சரி போட்டால் தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு Puffs நல்லா வந்து உப்பி வருங்க. கம்பல்சரி வந்து பேக்கிங் சோடா போடணும். பேக்கிங் சோடா இல்லைன்னா வந்துட்டு நம்ம வீட்டில் ஆப்ப சோடா இருக்குங்க. அந்த ஆப்ப சோடா வந்து நீங்கள் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அதுக்கடுத்து வந்துட்டு இப்போ நம்ம பேக்கிங் சோடா வந்துட்டு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண பிறகு வந்து நம்ம வந்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு வந்து தூளுப்பு போட்டுக்கலாங்க. தூளுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்துட்டு கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணி வந்து லைட்டாக தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பக்கத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்துட்டு ஒரே முட்டை எல்லா தண்ணியும் ஊற்றிட வேண்டாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு பிசையணும். அப்போ தண்ணி வந்து இப்போ அதிகமாக போச்சுன்னா அப்புறம் வந்து மாவு வந்து சேர்க்குற மாதிரி போயிடும். அப்புறம் நமக்கு அளவெல்லாம் மாறி போயிருங்க. ஆனால் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்குங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நல்லா பக்குவத்துக்கு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இந்த Puffs சீட் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து Puffs சீட்டு ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டர் சீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சீட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி சீட்டு இருந்து தான் நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லை வந்துட்டு சப்பாத்தி கட்டையில சப்பாத்தி கட்டையில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த மாவு வந்துட்டு இந்த பட்டர் சீட்டில் வந்துட்டு போட்டுக்கலாங்க.
போட்டுட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்துட்டு திரட்டுற மாதிரி வந்துட்டு நல்லா ஃபுல்லாக வந்து திரட்டி விட்டுடலாங்க. எவ்வளவு மெலிசாக திரட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக திரட்டுங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு எவ்வளவு தேய்க்க முடியுமோ மெலிசாக அவ்வளோ மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், நான் இந்த அளவு தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது தேய்ச்சி எடுத்துருக்கிற அந்த மாவு மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பட்டரை வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு பட்டர் வந்து நம்ம எவ்வளோ பட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு Puffs வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி பட்டர் வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு பட்டர் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சுங்க. இது இப்போ அப்ளை பண்ணதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா வந்துட்டு அப்போ எடுத்து மடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு பாதி இது வந்துட்டு மடிச்சுக்கலாங்க. இதில் வந்து இப்படி போட்டு மடிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே இருக்கிறதையும் வந்துட்டு இப்படி பாதி வந்து எடுத்து போட்டு மடிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் இருக்கிற பாதியும் வந்துட்டு இப்படி எடுத்து போட்டு மடிச்சுக்கலாங்க. இப்போ மடிச்சுட்டு இப்போ நம்ம இது என்ன பண்ணோம்னா வந்துட்டு நம்ம வந்து இதையும் வந்துட்டு நம்ம எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுங்களோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அதே மாதிரி உங்களுக்கு இதையும் வந்து தேய்ச்சி உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு அதை மடித்து முடிச்ச பிறகு வந்துட்டு இது மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அந்த தேய்ச்சி எடுத்ததில் மறுபடியும் வந்துட்டு நம்ம வந்து பட்டர் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. பட்டர் வந்து இப்படி வந்துட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. நமக்கு இதுக்கு முழுக்க முழுக்க ஃபுல்லாக பட்டர் தான் வந்து யூஸ் ஆகுங்க. வந்து அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வந்து அஞ்சு ஸ்டெப்பு வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு இப்போ ரெண்டு ஸ்டெப் மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். இதே மெத்தேடு தான் நீங்கள் அப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பட்டர் அப்ளை பண்ணி வச்சுங்களா, நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அதே மாதிரி மெத்தேடு தான். இந்த பக்கம் மடிச்சுட்டு அந்த பக்கம் மடிச்சுட்டாச்சுங்க. இப்போ இந்த பக்கம் மடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் எடுத்து மடிச்சாச்சுங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு எப்படி நம்ம தேய்ச்சி எடுத்தோமோ அதே மாதிரி மறுபடியும் தேய்ச்சி எடுத்து மறுபடியும் வந்து பட்டர் அப்ளை பண்ணி மறுபடியும் வந்து இதே மாதிரி மடித்து ஒரு அஞ்சு ஸ்டெப்புக்கு இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அஞ்சு ஸ்டெப் வந்து பண்ணி எடுத்த பிறகு வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ நமக்கு வந்து Puffs மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ணணும்னா வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஃப்ரீசரில் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு வச்சிடலாங்க. நம்ம அதை வச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான பூர்ணம் வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே இது வந்து நமக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்ம செட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பூர்ணம் ரெடி பண்ண பிறகு வந்துட்டு நம்ம வந்து Puffs செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. இது ஃபஸ்ட்டு நான் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஃப்ரீசரில் ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு வந்துடுறேங்க. அந்த வெஜ்ஜு பூர்ணம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு வடச்சட்டி வந்துட்டு நான் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதில் வந்துட்டு நம்ம ரெண்டு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் வந்து போட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்துட்டு வதங்கணுங்க. வெங்காயத்துடைய பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வந்துட்டு ஒரு அஞ்சு பீன்ஸ் வந்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நான் வந்து இப்போ வந்து பீன்ஸு, காலிஃப்ளவர், வேக வச்சு உருளைக்கிழங்கு இதுதான் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் வந்துட்டு கேரட்டு, வேக வச்சு பட்டை ப பச்சை பட்டாணி எது இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு உப்பு நம்ம இதை வந்துட்டு இந்த வெங்காயத்தோடையும் நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவரு, பீன்ஸு, வெங்காயமெல்லாம் நமக்கு வந்துட்டு அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா வந்து வேக வச்சு இந்த மாதிரி வந்துட்டு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு இது கூடயே வந்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுடலாங்க. நான் உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்துட்டு ஒரு ஆஃப் பாயில் தான் வேக வச்சு எடுத்திருப்பேன். ஏன்னா வந்துட்டு நம்ம இதுலேயும் குக் பண்ணுவோம், அப்புறம் நம்ம வந்து Puffs வேக வைக்கும் போது குக் ஆகும். அதுக்காக வந்துட்டு ஒரு ஆஃப் பாயில் மட்டும் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் வந்துட்டு சன்னா மசாலா தூள், அரை ஸ்பூன் வந்துட்டு கறி மசாலா தூள், அரை ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தூள் உப்பு வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து பரட்டி விட்டுருணுங்க. பரட்டி விட்டோம்னா தான் வந்துட்டு இதனுடைய காரம் அதனுடைய வாசனையெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு எல்லாத்துலேயும் நல்லா இறங்குங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நமக்கு வந்துட்டு பப்ஸ்குள்ளே வைக்கிற அந்த பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு அந்த Puffs மாவு வந்துட்டு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீஸில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து நம்ம எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. எவ்வளோ நல்லா தேய்க்க முடியுமோ அவ்வளோ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து Puffs செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த Puffs சீட்டை வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெஜ் பூரணத்தை வந்து எடுத்து நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா வந்துட்டு அந்த ஸ்கொயரை கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்க, அதை கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்துலேயும் வந்து அந்த பூரணத்தை எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா மடித்து வந்துட்டு நம்ம இந்த Puffs ரெடி பண்ணுற இந்த ட்ரே வந்து கொடுத்துருப்பாங்க மைக்ரோவனில். இதை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. பால் வந்து எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த பால் வந்து லைட்டாக வந்து இந்த அலையை வந்து தொட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் நமக்கு வந்து ஒட்டும். இது மாதிரி வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி ஒவ்வொன்றா இந்த மாதிரி பிளேட்டில் வச்சிட்டோம்னா நமக்கு வந்துட்டு Puffs வந்து ரெடிங்க. மடிச்ச மாதிரி இந்த ஷேப் ரெடி பண்ணியிருக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வந்துட்டு உங்களுக்கு என்ன ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் வந்து ஒவ்வொன்றும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு Puffs எல்லாம் ரெடி பண்ணி எடுத்த பிறகு வந்துட்டு நம்ம வந்து பால் வச்சுருக்குறோங்க. அந்த பாலை வந்துட்டு மேலே வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. ஏன்னா வந்துட்டு நமக்கு வந்துட்டு Puffs வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வரணும். அதுக்காக வந்துட்டு இந்த பாலை வந்து அப்ளை பண்ணி விடணும். மைக்ரோன் வந்து நான் ஏற்கனவே வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அந்த ஃப்ரீ ஹீட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம Puffs தூக்கி உள்ளே வச்சுக்கலாங்க. சென்டர் பாயிண்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ரோலிங் ஆர் கரெக்டாக இருக்கும். இப்படி வந்து Puffs வந்து உள்ளே வச்சுட்டு மைக்ரோவை மூடிடுங்க. மூடிட்டு நம்ம வந்து டிகிரி செல் செட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்துட்டு நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ் நான் செலக்ட் பண்ணிக்கிறேங்க. நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் இருபது நிமிஷம் வந்துட்டு வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஃபுல்லாக நல்லா ரோல் ஆகுது. நமக்கு வந்து டைம் வந்து முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து Puffs வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க. அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இதே மெத்தேடு தான் நீங்கள் வந்துட்டு ஓவன் இல்லாதவங்க வந்துட்டு என்ன பண்ணணும், அடுப்பில் வந்துட்டு வெறும் அக அடிகனமான ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுங்க. அதில் வந்து சால்ட்டு போட்டுட்டு அது வந்து நல்லா ஹீட் பண்ண பிறகு வந்துட்டு சிம் பண்ணி விட்டுருங்க. அதில் இந்த Puffs வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு அந்த உப்பில் வந்து மேலே ஒரு ஸ்டாண்டை போட்டு வச்சு விட்டு நல்லா காற்று போகாத மாதிரி ஒரு கப்புன்னு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அது சிம்மிலேயே வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் வெந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு Puffs வந்து ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி மெத்தேடு தான் அதுலேயுமே நான் இப்போ மைக்ரோன் இருந்தங்காட்டி மைக்ரோன் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் இல்லாதவங்க நீங்கள் அதில் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு Puffs வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. எடுக்கும்போது பார்த்து எடுக்கணுங்க, ஹீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான Veg Puffs வந்து ரெடி ஆயிடுச்சு. பயங்கர ஹீட்டாக இருக்குதுங்க. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான Veg Puffs வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான Veg Puffs வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி வீட்டில் வந்து மறக்காம செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க.